அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் பீஷிகா. என் தந்தையின் பெயர் கே பிஸ்மில்லா கான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய ஆலிம்களே, முஸ்தலஹுல் ஹதீஸினுடைய பாடங்களை தொடராக நாம் பார்த்து வருகிறோம். இதற்கு முன்னால் முத்தவாத்திரான ஹதீஸ் என்றால் என்ன, அதனுடைய வகைகள் முத்தவாத்திருல் லஃப்தி, முத்தவாத்திருல் மஅனவி என்று இரண்டு வகைகளாக இருக்கின்றன. அந்த இரண்டு வகைகளுடைய விளக்கங்கள் என்ன, அவைகளுக்கான உதாரணங்கள் என்ன, அந்த முத்தவாத்திரான ஹதீஸ், ஒரு ஹதீஸை முத்தவாத்திரான ஹதீஸ் என்பதாக நாம் அறிந்து கொள்வதின் மூலமாக, அது லஃப்தியாக இருக்கலாம், மானவியாக இருக்கலாம், அதனால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கிறது என்பது பற்றிய விவரங்களை கடந்த பாடத்திலே நாம் பார்த்தோம். ஷேக் இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த செய்திகளை சொல்லி முடித்துவிட்டு, ஆஹாத் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோமா இல்லைங்களா, ஒரு ஹதீஸ் அது எத்தனை துருக்குகளில் வந்திருக்கிறது, எத்தனை சனதுகளை கொண்டு வந்திருக்கிறது என்பதை அடிப்படையாக கொண்டு ரெண்டு வகையாக பிரிக்கப்படும். ஒன்று முத்தவாத்திர் என்றும் மற்றொன்று ஆஹாத் என்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார்கள். அதை பற்றி நாம் விளக்கத்தை பார்த்தோம். அதில் முத்தவாத்திர பார்த்துட்டோம். அதற்கடுத்து ஷேக் அவர்கள் ஆஹாதுனா என்ன, அதுல என்னென்ன வகைகள் இருக்கிறது என்பதை பற்றியான விஷயங்களை என்ன செய்யறாங்கன்னா சொல்லவிருக்கிறார்கள். நாம அந்த பாடத்திற்குள் செல்வதற்கு முன்பாக மேலதிக விளக்கமாக முத்தவாத்திர் சம்பந்தமாக மேலதிக விளக்கமாக இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய நஸ்ஹத்துன் நதர் பிஷரஹி நுஹ்பத்துல் ஃபிக்ர் என்கிற அந்த கிதாபில் முத்தவாத்திர் சம்பந்தமாக இன்னும் ஒரு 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 முக்கியமான ஒரு செய்தியை என்ன செஞ்சிருக்காங்கன்னா குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது நாம இன்னும் முத்தவாத்திரை சரியாக விளங்கி கொள்வதற்கு என்ன செய்யும், உதவியாக அது இருக்கும் என்கிற அடிப்படையில் அந்த செய்திகளை உங்களுடைய நினைவுக்கு நான் என்ன செய்கிறேன்னா அந்த செய்திகளை உங்களுடைய நினைவுக்கு கொண்டு வருகிறேன். அது என்ன அப்படின்னு சொன்னா, ஷுரூத்துல் முத்தவாத்திர் என்று என்ன செஞ்சிருக்காங்கன்னா இமாம் அவர்கள் ஒரு தனியாக ஷரத்துகளை அங்கே என்ன செஞ்சிருக்காங்க, குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய இந்த கிதாபில் இந்த செய்தி இல்லை, இருந்தாலும் மேலதிக விளக்கமாக நாம் என்ன செய்கிறோம்னா இதை நாம் உங்களுக்கு எடுத்து சொல்லி காட்டுகிறோம். ஒரு ஹதீஸ் முத்தவாத்திர் என்கிற தரத்தை அடைவதற்கு ஒரு சில நிபந்தனைகளை என்ன செய்யறாங்கன்னா ஹதீஸ் துறை அறிஞர்கள் விதிக்கிறார்கள்.
அதை வந்து என்ன செய்வாங்கன்னா ஷுரூத்து முத்தவாத்திர்ன்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. எத்தனை நிபந்தனைகளை ஷுரூத்துகளை விதிக்கிறார்கள் என்று சொன்னால் 4 நிபந்தனைகளை என்ன செய்யறாங்க அறிஞர்கள் விதிக்கிறார்கள். தய்யிப். அதுல முதலாவது நிபந்தனை ஐயுருவீஹி அததுன் கசீருன், அந்த ஹதீஸை அதிகமான மக்கள் அறிவித்திருக்க வேண்டும். அதிகமான மக்கள் என்ன செஞ்சிருக்கணும், அறிவித்திருக்க வேண்டும். இது ஏற்கனவே வந்ததுதான். ஆனால் இருந்தாலும் அதை ஷருத்து என்பதாக என்ன செய்யறாங்கன்னா, ஒரு ஹதீஸை வந்து முத்தவாத்திர் என்று முடிவு செய்யணும்னா அதுல உள்ள முதல் நிபந்தனை அதுல வந்து என்ன செய்யணும், அதிகமான பேர் வந்து என்ன செஞ்சிருக்கணும், இது அதை அறிவித்திருக்க வேண்டும் என்று என்ன செய்யறாங்க சொல்லுகிறார்கள். இந்த அதிகமான பேர்னா எவ்வளவு என்பதுல வந்து அறிஞர்களுக்கு மத்தியில் என்ன இருக்குன்னா கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஆக குறைஞ்சபட்சம் என்ன செய்யறாங்கன்னா ஒரு 20 ராவிகளேனும் ஒரே செய்தியை என்ன செய்யணும், 20 அங்க ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் அந்த அந்த 20 பேர் அதற்கு மேற்பட்டவர்கள் அந்த செய்தியை ஒரே செய்தியை என்ன செஞ்சிருக்கணும், அறிவிச்சிருக்கணும் அப்படிங்கிற நிபந்தனைகளை என்ன செய்யறாங்கன்னா சொல்றாங்க. ஒரு 30ங்கிறாங்க, 40 என்று சொல்கிறார்கள். ஆனால் எல்லாரும் வந்து என்ன செய்யறாங்கன்னா 20க்கு மேற்பட்ட எண்ணிக்கையை தான் என்ன செய்யறாங்கன்னா குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அப்ப அதனால அப்ப 20க்கு மேற்பட்ட துருக்குகள், 20ற்கு மேற்பட்ட வழிகள் வந்து என்ன செஞ்சிடும், சன்னதுகள் வந்து ஒரு ஹதீஸுக்கு இருக்கணும். அதுக்கு மேலதான். அப்ப அதை விட குறைவாக என்ன செய்ய முடியாதுன்னா அதை வந்து என்ன செய்ய மாட்டாங்கன்னா முத்தவாத்திரில் என்ன செய்ய மாட்டாங்க, சேர்க்க மாட்டாங்க. அப்ப அததுன் கசீர் என்பதற்கு நாம் இப்படி விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த வந்து சேரக்கூடிய துருக்குகளுடைய விஷயம் வந்து ஒரு 20ற்கு மேற்பட்ட சனதுகளை கொண்டதாக என்ன செய்யணும், அது இருக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். தய்யிப். இரண்டாவது நிபந்தனை என்ன, ஐயக்கூன அதது ருவாத்துஹு, அந்த ஹதீஸினுடைய ராவிகளின் அதது என்பது ஆகும். பிஹைசு தஹீலுல் ஆதது தவாத்துஹும் அலல் கதிப், நடைமுறையில் அவர்கள் அனைவர்களும் பொய்யின் மீது ஒன்றிணைவது சாத்தியமற்றதாக இருக்குமே, அந்த அளவுக்குள்ள அதிகமான பேர். இவ்வளவுதான் அப்படிங்கிறது இல்லை. இப்போ ஒரு 10 பேர் 20 பேர் கூட பொய் சொல்லிடலாம். ஒரு 100 பேர் எல்லாம் சேர்ந்து ஒரே மாதிரியான செய்திகளை அவர்கள் சொல்வார்களா என்பதை வந்து என்ன செய்யாதுன்னா நடைமுறை ஒத்துக்கொள்ளாது. நடைமுறை என்ன செய்யாது, ஒத்துக்காது. இப்போ ஒருத்தர் சொன்னா பொய்ன்னு சொல்லிடலாம், 2 பேர் சொன்னா பொய்ன்னு சொல்லலாம், 100 பேருக்கு மேல உள்ளவர்கள் இப்படி ஒரே செய்தியை ஒரே மாதிரி சொல்லுகிறார்கள் என்கிற போது அவர்கள் எல்லோரும் பேசி வைத்து பொய்யை சொல்கிறார்கள் என்று சொல்வதற்கு சாத்தியம் இருக்காது. அதே நடைமுறையில் அவர்கள் அனைவர்களும் பொய்யின் மீது ஒன்றுபட்டிருப்பார்கள் என்பதற்கு சாத்தியம் இருக்காதே. அந்த அளவுக்குள்ள அதிகமான பேர் என்ன செஞ்சிருக்கணும், அதுல வந்து ஆகியிருக்க வேண்டும். இது ரெண்டாவது நிபந்தனை. மூணாவது நிபந்தனை என்னன்னு சொன்னா, அந்த கோண கசரத்து ருவாத், அந்த ராவிகளுடைய அதிகம் என்பது ஆகியிருக்க வேண்டும். எதுல? ஃபி ஜமீஇ தபகாத்தி சனத், சனதினுடைய அனைத்து தபகாத்துகளிலும் ஆகியிருக்க வேண்டும். முதல் தபகாத் எது அப்படின்னா, தபகாத்துனா என்னங்கிறது நாம் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம குறிப்பிட்டு காட்டி விடுவோம். தபகாத்துனா முதல்ல சஹாபாக்கள், அந்த சஹாபாக்கள்லையும் நிறைய பேர் இருக்கணும். சஹாபாக்களுக்கு அடுத்து யார் இருக்கா? தாபியீன்கள், அவங்ககிட்ட பாடம் படிச்சவங்க. அதுல வந்து முத்தகத்திமீன்கள் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. என்ன செய்வாங்க? அப்ப அவங்களும் நிறைய இருக்கணும். அதே மாதிரி தாபியீன்கள், அதுக்கடுத்து முத்தஹிரீன்கள் என்ன செய்வாங்க, வருவாங்க, அவர்களும் நிறைய இருக்கணும். அதுக்கடுத்து தாபியீன்கள் என்ன செய்வாங்க, இருப்பாங்க, அவர்களும் என்ன செய்யணும், நிறைய என்ன செய்யணும் இருக்கணும். அதுக்கடுத்து ஹதீஸை தொகுக்கக்கூடியவர் என்ன செஞ்சிருவார், வந்துருவார். அப்ப மேலிருந்து கீழே வரைக்குமே எல்லா தபகாத்திலும், சஹாபாக்களுடைய தபகாத்தை எடுத்தாலும் சரி, தாபியின்களுடைய தபகாத்தை எடுத்தாலும் சரி, அல்ல தபு தாபியின்களுடைய தபகாத்தை எடுத்தாலும் சரி, அல்ல அதுக்கு பின்னாடி வந்தவர்களுடைய தபகாத்துகளை நாம் எடுத்தாலும் எல்லா தபகாத்திலையுமே என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா அதிகமான பேர் இருக்கணும். இல்லை என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு இதுல நிறைய பேர் இருக்காங்க, ஒரு இதுல கம்மியா இருக்கிறாங்கன்னா அது என்ன செய்யாது, முத்தவாத்திராக ஆகாது. உதாரணத்துக்கு சஹாபாக்கள்ல ஒரு 60 பேர் 70 பேர்கிட்ட இருக்கிறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா தாபியன்களை பார்த்தீங்கன்னா 10-20 பேர் தான் என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. ஆனால் தாபியன்களை 300 பேருக்கு மேலே என்ன செய்யறாங்க, அந்த செய்தி அறிவிக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். இப்போ என்ன ஆகுது, ஒரு தபக்காத்துல கூட ஒரு தபக்காத்துல குறைஞ்சு அப்படிங்கிற மாதிரியான நிலைமை இருக்கு. அப்ப அப்படியாப்பட்ட ஒரு நிலைமை என்ன செய்யக்கூடாது, இருக்காது, இருக்கக்கூடாது. எல்லா இதுலேயும் வந்து கீழே வர வர அதிகமாயிட்டு போகலாம், இல்லைங்களா? அப்ப மேலே இருப்பதை விட, இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியதை விட அடுத்து இருக்கக்கூடிய தபக்காத்துல வந்து குறைவு என்பது என்ன செய்யக்கூடாது, ஏற்படக்கூடாது. அப்ப அதுதான் எல்லா தபக்காத்துகளிலும் அதிகமான ராவிகள் என்பது என்ன செய்யணும், இருக்கணும். ஏதோ ஒண்ணுல இருந்துட்டு ரெண்டாவதுல கம்மியாயிட்டு மூணாவதுல கூடிட்டு என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஃபயர்வீஹி அததுன் கதீருன் அன் அததின் கதீரின் ஹத்தா என்தஹிய இலன் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம். அந்த செய்தி முடிகிற வரைக்கும் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த அதிகமான பேர் என்பது இருக்கணும். தாபி அல் முத்தாஹிரீன், அப்புறம் தாபி அல் முத்தகத்திமீன், அதுக்கடுத்து என்னது சஹாபாக்கள், அதுக்கடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ இதில் போகக்கூடிய எல்லா இதுலேயுமே அந்த அதிகமான பேர்கள் என்பது என்ன செய்யணும், இருக்கணும். அப்படி இருந்தால்தான் அது முத்தவாத்திராக ஆகும். ஒரு தபக்காத்துல கூடையும் ஒரு தபக்காத்துல குறைஞ்சும் அப்படி வந்துச்சுன்னு சொன்னா அது என்ன செய்யாது என்று சொன்னால் நிச்சயமா இதுல முத்தவாத்திராக ஆகாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கடுத்து நாலாவது நிபந்தனை, அயக்கூன ஆக வேண்டும் முஸ்தனித ஹபருஹும், அவர்கள் அந்த அறிவிக்கக்கூடிய ராவிகள் அந்த ஹபரை இணைக்க வேண்டும். எதை கொண்டு? அல் ஹிஸ்ஸ, ஐம்புலன்களை கொண்டு இணைக்க வேண்டும். வயகூலு அவர்கள் சொல்ல வேண்டும், சமிஅனா அவு ரஐனா, நாங்கள் அவரிடமிருந்து நேரடியாக கேட்டோம் அல்லது நாங்கள் நேரடியாக அந்த நாங்கள் என்ன செஞ்சோம் அதை பார்த்தோம் என்று சொல்ல வேண்டும். அப்படி சொல்லியிருக்கணும். அப்படிதான் ஒவ்வொரு ராவிகளுமே அப்படிதான் சொல்லணும். அப்ப அதுல வந்து அந்த அவர் சொன்னதை அந்த அவர் சொன்னாரு, அவர் மூலமா நான் கேட்டுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்துச்சுன்னு சொன்னா அது என்ன செய்ய மாட்டாங்கன்னா அதை முத்தவாத்திரில் எடுத்துக்க மாட்டாங்க. இதில் ரொம்ப கவனமாக என்ன செய்வாங்க என்று சொன்னால் அறிஞர்கள் இதில் ஷரத்துகளை அமைத்திருக்கிறார்கள். லிஅன்ன மாலா யகூனு கதாலிக், இப்ப ஐம்புலன்களை கொண்டு இல்லாம இந்த அவர் சொல்லி வந்து கேட்டேன், இந்த இவர் சொல்லி சொன்னதாக இன்னொருத்தர் மூணாவது நபர் சொன்னார், நான் அதை வச்சு கேட்டேன் அப்படின்லாம் வந்துச்சுன்னா அது என்ன ஆகிவிடும்னா யஹ்தமிலு ஐ யத்ஹுல ஃபீஹில் கலத், அதுல தவறுகள் உள்ளே நுழைந்து விடுவதற்கு என்ன இருக்கும், நிறைய இடம்பாடுகள் இருக்கிறது, வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே பலா யகூனு முத்தவாத்திர், அப்படியாப்பட்ட ஒரு நிலைமையான வார்த்தைகளை கொண்டிருந்தால் அந்த ஹதீஸ் என்ன செய்யாது, முத்தவாத்திரான ஹதீஸாக ஆகாது என்று என்ன செய்யறாங்க சொல்லி காட்டுகிறார். இப்ப இந்த நான்கு நிபந்தனைகள், இந்த நான்கு, ஒண்ணு என்னது, அதிகமான அததுன் கசீருன், அதிகமான பேர் என்ன செய்யணும், ஐயுர்வீஹி அததுன் கசீருன், அதிகமான பேர் அறிவிக்கணும். இரண்டாவது நிபந்தனை, அந்த அததுன் கசீருன் என்பது எந்த அளவுக்கு இருக்குன்னா நடைமுறையில் இவர்கள் எல்லோரும் பொய்யின் மீது ஒன்றுபட்டிருப்பார்கள் என்று நினைப்பதற்கு சாத்தியம் இருக்காதே, அந்த அளவுக்கான அதிகமான பேர் இருக்கணும். மூணாவது என்ன இருக்கணும்னா ஒவ்வொரு தபக்காத்திலையுமே அதிகமான பேர் அறிவித்திருக்கணும். நாலாவது, அதை அறிவிக்கக்கூடிய ஒவ்வொரு ராவிகளுமே இசை கொண்டு அறிவித்திருக்க வேண்டும். ஐம்புலன்களை கொண்டு பார்த்தோம், நாங்கள் கேட்டோம் என்பதாக அறிவிக்கப்பட்டிருக்க வேண்டும். இந்த நாலு நிபந்தனைகளோடு எந்த ஹதீஸ் அதிகமான ராவிகளை கொண்டு அறிவிக்கப்பட்டிருக்கிறதோ அவைகள்தான் முத்தவாத்திர் என்பதாக என்ன செய்யப்படும் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்ப இந்த செய்தியை என்ன செய்யறாங்க, இப்ப இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செய்யறாங்க, தங்களுடைய நஸ்ஹத்துன் நதருடைய குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அதிலேயே என்ன செய்யறாங்கன்னா தபகாத்துனா என்ன என்பதையும் நமக்கு என்ன செய்யறாங்கன்னா விளக்கி காட்டுகிறார்கள். அறிவிப்பாளர் தொடரில் உள்ள ஒவ்வொரு அடுக்கு என்றால் அது தபகாத் என்றால் என்ன என்பதில் விளக்கத்தை என்ன செய்யறோம், கீழே நம்ம பார்க்க போறோம். என்ன விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க என்று சொன்னால், உதாரணத்திற்கு ஒரு ஹதீஸை என்ன செய்யறாங்க போட்டு நமக்கு விளக்குகிறார்கள். இதுல இன்னமல் அமானு பின்னியாத் என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஹதீஸ். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் யார் என்று சொன்னால் உமர் அல்லாஹு தாலா. சரி, இந்த ஹதீஸை வந்து என்ன செய்யறாங்கன்னா யார் பதிவு செய்திருக்கா, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செஞ்சாங்க, பதிவு செய்திருக்கிறார்கள். இதுல எப்படி பதிவு செய்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம அந்த சனதை படிச்சு பார்த்தோம்னா, ஹத்தசனா ஹுமைத் அப்துல்லாஹ் இந்த ஹத்தசனா ஹுமைதுங்கிறவர் வந்து நேரடியாக இமாம் புகாரி முல்லா அவர்களுடைய நேரடி ஆசிரியர். நிறைய ஹதீசுகள் இவர்களின் மூலமாகத்தான் என்ன செய்யப்பட்டிருக்கும்னா அறிவிக்கப்பட்டிருக்கும். ஹத்தசனா ஹுமைத் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் கால, அந்த ஹுமைத் அவர்கள் சொல்கிறார்கள், ஹத்தசனா சுஃபியான் கால, அந்த சுஃபியான் சொன்னார், ஹத்தசனா யஹ்யா இப்னு சஅதுல் அன்சாரி கால, அவர் சொன்னார், அக்பரணி முஹம்மது பின் இப்ராஹிம் அத்தீமி, அந்த இப்ராஹிம் தீமி அவர்கள் சொன்னார்கள், அன்னஹு சமிஅ, அவர் கேட்டதாக சொன்னார். யார்கிட்ட? அல்கமத்து பின் வக்காசுல் லைசி என்ற ஒருவரிடமிருந்து கேட்டதாக என்ன செய்கிறாரு அவர் சொல்லி காட்டுகிறார். அப்ப அவர் என்ன சொன்னார்னா, யாரு என்று சொன்னா அல்கமத் பின் வக்காசுல் லைசி என்று இருக்கிறாரே, அவர் என்ன சொன்னார்னா, யகூலு சொன்னார், சமிஅத்து உமர் பின் ஹத்தாப் அலல் மிம்பர் ரலியல்லாஹு தஆலா, உமர் அல்லாஹு தஆலா அவர்கள் மிம்பரில் மீதிருந்து உரையாற்றியதை நான் கேட்டேன். அப்பொழுது கால உமர் அல்லாஹு தஆலா சொன்னாங்க, சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல என்ன செஞ்சிருக்கேன், கேட்டிருக்கிறேன் என்று யார் சொல்றா? உமர் அல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க. எப்படி கேட்டிருக்கேன்னா, யகூல் அவங்க சொன்னாங்க, இன்னமல் அஅமாலு பின்னியாத், செயல்கள் அமைவதெல்லாம் எண்ணங்களை கொண்டுதான் என்று அந்த விஷயத்தை சொன்னார்கள் என்று என்ன செய்கிறது என்று சொன்னால், இந்த ஹதீஸினுடைய அந்த சனதை நாம் என்ன செய்யணும், அவங்க குறிப்பிட்டு காமிச்சிட்டு இதுல தபக்காவா பிரிக்கிறாங்க. என்ன தபக்காவா பிரிக்கிறாங்க? முதல்ல இருக்கக்கூடிய நேரடி ஆசிரியர் அவர் ஒரு தபக்கா. அதுக்கடுத்து யார் இருக்கா? சுஃபியான் இப்னு உயைனா அவர்கள் இன்னொரு ஒருத்தர், அவங்களுக்கு முன்னாடி உள்ளவங்க தபக்கால இருக்கிறாங்க. அதுக்கடுத்து உள்ளவங்க யாரு? யஹ்யா இப்னு சயீத் அல் அன்சாரி, அவங்க இன்னொரு ஒரு தபக்கா, அவங்களுடைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அவர்களுக்கு அடுத்து யார் இருக்கா? தபக்கத்து தபஅ தாபிஈன், அவர்தான் தபஅ தாபிஈனை பார்த்தவர். தபஅ தாபிஈன்ல உள்ளவங்க யாரு? முஹம்மது பின் இப்ராஹிம் அத்தைமி. அதுக்கடுத்து தாபிஈ இருக்கிறாரே, சஹாபியை பார்த்தவர், அல்கமத்து பின் வக்காஸ் அல்-லைசி, அவர் தபஅ தாபியினுடைய இதுல உள்ளவர். உமர் பின் ஹத்தாப் தபக்கத்து சஹாபி. இப்ப இந்த ஹதீஸ்ல எத்தனை ராவிகள் வந்திருக்கிறார்கள்? 2, 4, 6 சஹாபியோடு சேர்த்து.
சஹாபியை விட்டுட்டோம்னா 5 பேர். அப்ப ஆனா 5 தபக்காக்கள் இருக்கு. 5 காலகட்டத்தில் வாழ்ந்தவர்களுடைய தபக்காக்கள் இருக்கிறது. இப்போ ஒரு ஹதீஸ் வந்து என்ன செய்யணும், முத்தவாத்திர் ஆகணும்னா இந்த 5 தபக்காத்திலேயுமே சஹாபினா அந்த சஹாபியினுடைய தபக்காத்துல நிறைய பேர் இருக்கணும், தாபியினா அதுல நிறைய பேர் இருக்கணும், அதுக்கடுத்து தாபியின்னா அதுல நிறைய பேர் என்ன செய்யணும், இருக்கணும். அதுக்கடுத்து 3 என்ன செய்கிறது அறிவிப்பாளர்கள் வருகிறார்கள், அவர்களுடைய காலகட்டத்தில் இருக்கக்கூடியவர்களும் என்ன செய்யணும், நிறைய என்ன செய்யணும், இந்த ஹதீஸை அறிவித்திருக்க வேண்டும். அவ்வாறு அறிவித்திருந்தால்தான் இந்த ஹதீஸை முத்தவாத்திர் என்பதாக என்ன செய்யறாங்க, ஆகும் என்பதாக என்ன செய்ய எடுத்துக்கொள்ள முடியும். இவ்வாறு இருக்கும் ஒவ்வொரு தபக்காத் அடுக்கிலும் அதிகமான பேர் அறிவித்திருக்க வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு ஹதீஸை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடமிருந்து 20 சஹாபாக்கள் அறிவிக்க, அவர்களிடமிருந்து 100 தாபியின்கள் அறிவிக்க, அவர்களிடமிருந்து 300 தபு தாபியின்கள் அறிவிக்க, அவர்களிடமிருந்து 400 அறிவிப்பாளர்கள் அறிவிக்க, அவர்களிடமிருந்து 300 அறிவிப்பாளர்கள் அறிவித்த நிலையில் அந்த ஹதீஸ் இருந்தால் அந்த ஹதீஸ் முத்தவாத்திர் என்ற தரத்தை அடையும். முத்தவாத்திர் என்ற இதை வந்து என்ன செய்யும், அடையும். இதுல தபகாத்து சஹாபா இருக்கிறதே, அந்த தபக்காத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான பேர் இருக்க வேண்டிய நிபந்தனை இல்லை. காரணம், சஹாபாக்கள் அனைவரும் நீதமானவர்கள் என்பதற்கு அல்லாஹும் தூதரும் சான்று பகிர்ந்திருக்கின்றார். எனவே ஹதீஸை அறிவிப்பு செய்த சஹாபாக்கள் எத்தகையவர்கள் என்பதை பற்றிய ஆய்வு நமக்கு என்ன செய்ய தேவையில்லை. அதுக்கடுத்து இருக்கக்கூடிய எல்லா தபக்காத்திலும் அதிகமான பேர் இருந்தே ஆக வேண்டும். அப்படி இருந்தால்தான் அது வந்து ஹதீசுல் முத்தவாத்திராக ஆகும் என்பதாக என்ன செய்யறாங்க இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய நஸ்ஹத்துன் நதரிலே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இதே மாதிரியான செய்தி சமீபத்தில் வெளியான முஸ்தலஹ் ஹதீஸ் சம்பந்தமா வெளியாக இருக்கக்கூடிய அல் ஜௌஹருன் நஃபீஸ் ஷரஹ் முஸ்தலஹ் அல் ஹதீஸ் என்கிற நூலிலும் இதே கருத்துக்கள் எடுத்து என்ன செய்யப்பட்டிருக்கிறது, எடுத்து விளக்கி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அதனால ஒரு ஹதீஸ் முத்தவாத்திராக ஆகுவதற்கான நிபந்தனைகள் இருக்கணும். என்ன நிபந்தனைகள் என்பதை நாம புரிஞ்சுக்கிட்டோம். தபகாத் என்ன என்ன என்பதை நாம் புரிந்து கொண்டோம். ஏனென்றால் இந்த ரெண்டையும் புரிஞ்சிருந்தா தான் இனி நம்ம ஆஹாது சம்பந்தமா படிக்கின்ற போது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா இன்னும் நாம நிறைய விளக்கங்களை நம்மால் புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். எனவே இந்த ரெண்டு விஷயங்களையும் நாம் சரிவர நல்ல முறையில் புரிந்து கொண்டு செயல்படுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.